அண்ணா, அடுத்த ஆள்ண்ணா.
அங்கங்கே இருங்க, அங்கங்கே உட்காருங்க. அந்தந்த பொருள் வாங்கி அங்கங்கே உட்காருங்க. உங்களுக்கு அங்கங்கே வருது. தயவு செஞ்சு அங்கங்க சீட்ல அப்படியே உட்காருங்க. அங்கங்கே உட்காருங்க. பொருள் வாங்கிட்டு அங்கேயே உட்காருங்க, நாங்க அங்கேயே வரோம். அக்கா, உங்க சீட்டுக்கு அப்படியே பொருள் வருது, அங்கங்கே உட்காருங்க. அப்படியே அப்படியே உட்காருங்க. வாங்க, அப்படியே உட்காருங்க. நாங்க வந்துட்டு இருக்கிறோம். எல்லாரும் லைன் போடப்படும். அனைவருக்கும் பொருள் அந்தந்த சேர்லயே வந்துடும்.
தெரிவித்துக் கொண்டு இங்கே நம்முடைய நகரமன்ற உறுப்பினர் சொன்னார், அன்பு தங்கை இடத்தில் ஒரு மனு கொடுத்தார். அதே போல இன்னொரு தங்கையும் மனு கொடுத்தார்கள். எங்களுக்கு ஒப்பந்த புள்ளியிலே கொடுக்கக்கூடிய சம்பளம் மிக மிக குறைவாக இருக்கிறது, இதை குறித்து நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி என்னிடத்திலே மனு கொடுத்திருக்கிறார்கள். அந்த மனுவை கையிலே வைத்திருக்கிறேன். நிச்சயமாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா இடத்திலே உங்கள் பகுதி மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் பணியாற்றிக் கொண்டிருக்கிற நம்முடைய ஒப்பந்த புள்ளி தொழிலாளர்களுக்கு ஊதியம் சரியாக வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு மிக வேகமாக நடந்து மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் முதலமைச்சரிடத்திலே கவனத்துக்கு எடுத்துச் சென்று அந்த ஒப்பந்த புள்ளியிலே இருக்கக்கூடிய கூலி குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு என்னால் ஆன முயற்சியை மேற்கொள்வேன் என்ற உறுதியை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.